மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை கட்ட வேண்டாம், மனமது செம்மையானால் பின் முக்தி செம்மையாமே. அப்போ பிராணாயாமம் செய்யறது, மந்திர ஜபம் செய்யறது, வாசியோகம் பண்றது, இந்த இதெல்லாம் எதுக்கு? மனதை செம்மையாக்குறதுக்கு தான், ஞானம்ங்கிறதுக்கு இல்லை, கடவுள் அடையிறதுக்கு இல்லை. மனதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றதுக்கு, கான்சன்ட்ரேஷனுக்கு வர்றதுக்கு, மனதை நெறிப்படுத்துறதுக்கு தான் இந்த பயிற்சிகள் அவ்வளோ. அதை நம்ம அடக்கி ஆண்டால், இல்லாம பண்ணிட்டா நாம நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடலாம். இப்ப மனதனுடைய கண்ட்ரோல்ல நாம இருக்கோம். அதை மாற்றிட்டோம்னா நாம் நாம இருக்கலாம். அப்ப நான் யாருங்கிறத அறிஞ்சு, மனம் எப்படி செயல்படுதுங்கிறத தெரிஞ்சு, இதுல இருந்து அதை பிரிச்சு அது என்ன செய்யணுமோ செய்யறது தான் நாம செய்யறது தவம். வாழ்வாங்கு வாழலாம்.